முதலமைச்சர் அவர்களுக்கு இதன் பணிவான வணக்கங்கள் அவர்களையும் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் துறை அமைச்சர் அவர்களையும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும் துறை தலைவர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன் ரூபாய் பதினெட்டு கோடியே தொண்ணூறு லட்சம் மதிப்பீட்டில் எண்பத்தி ஏழு புதிய நூத்தி எட்டு அவசர கால ஊர்திகளை கொடியசைத்து துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் மதிப்பீடு எண்பத்தி ஏழு புதிய நூற்றி எட்டு அவசர கால உறுதிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக வழங்கியதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத் துறையின் சார்பாக